வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் பிரசித்தி பெற்ற கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி தெய்வ திருமண விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூரில் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்தில் திருமண தடை உள்ளவர்கள் அருள்மிகு அலங்காரவள்ளி, அருள்மிகு சௌந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிகளுக்கு திருமணம் வைபவத்தை நடத்தி வைத்தால் அவர்களின் திருமண தடை நீங்கி வாழ்க்கை சிறப்பாகும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் இந்த கோயிலில் வருடம் முழுவதும் தெய்வ திருமணங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது வழக்கம். அதே சமயம் இந்த திருமண விழாவை பொதுமக்கள் அறியும் வகையில் தொடர்ந்து வருடந்தோறும் கரூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழுவினர் ஆடி மாதத்தில் தெய்வ திருமணத்தை வெகு விமர்சையாக நடத்தி வருகின்றனர். தற்போது 26ஆம் ஆண்டாக நடைபெறும் இந்த திருமண விழாவில் வசதி படைத்தவர்கள், வசதி இல்லாதவர்கள் தங்களது திருமண தடை நீங்குவதற்காக தங்களால் இயன்ற பொருளுதவிகளை செய்து திருமண விழாவில் பங்கேற்றனர். தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்த கோடிகள் இந்த திருமண விழாவில் பங்கேற்றனர். திருமண விழா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி கோயில் வளாகத்தில் முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் கோயில் வளாகத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி, முளைப்பாரியுடன் கூடிய சீர்தட்டு ஊர்வலம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் உள்ள நால்வர் அரங்கில் திருமண விழா களை கட்டியது. அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.